ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெண்டைக்காவை போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பிசு பிசு தன்மை போகும். இப்போ நம்ம இதை வந்து மாற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கரண்டி கடுகு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. 2 கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காவை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு அரை கரண்டி போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை கரண்டி போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை கரண்டி போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இன்னும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
புடலை நல்லா வெந்துருச்சு. நல்லா வதக்கியாச்சு. வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் வெண்டைக்காய் பொரியல். நன்றி.